ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் என்ன ஆளுக்கு ஒரு மூலையில் உட்காந்துருக்கீங்க? இந்த இடம் எப்போவுமே குளிராதாம்மா இருக்கும். அதனால் நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் வேலை நடக்காது. இங்கே பாருங்கள், இந்த இடம் எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப குப்பையாக இருக்குது. நம்ம தானே இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். நம்ம க்ளீன் பண்ணோன்னா தான் நெக்ஸ்ட் நம்ம டெக்கரேஷன் அந்த ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ண முடியும். கமான் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ண போகிறோம். அப்போது இந்த இடம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். எல்லாரும் சீக்கிரம் எந்திரிச்சு இதெல்லாம் கிளியர் பண்ணுங்கம்மா. மினி மேம் சொன்ன மாதிரி இந்த இடம் பாரு எவ்வளோ குப்பையாக தான்ப்பா இருக்கு. நான் க்ளீனிங் மெட்டீரியல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த இடத்தையே அப்படியே தலை கீழே மாற்றணும். என்ன ஓகேவா? இந்த சைடு தான் ரொம்ப குப்பையாக இருக்கு. அதனால இங்கே ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிடுறேன். இந்த மரத்துக்கு பின்னாடியும் நிறைய குப்பையாக இருக்கு. அதை வேற யாராவது க்ளீன் பண்ணுங்கப்பா.
ரெனி, அந்த காஞ்ச மரத்துக்கு பின்னாடி தான் நான் நிக்கிறேன். அந்த ஏரியா ஃபுல்லா நான் க்ளீன் பண்ணிடுறேன். அக்கா, நாங்க இந்த கேட் கிட்ட நிக்கிறோம். இந்த கேட் சைடு ஃபுல்லா நான் க்ளீன் பண்ணிடுறேன்.
ச்சே, இந்த குப்பை என்ன எவ்வளோ தள்ளுனாலும் போகவே மாட்டேங்குது. நானும் அப்ப இருந்து தள்ளிக்கிட்டே இருக்கேன், குப்பை வந்துக்கிட்டே இருக்கு. இந்த மினி என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
மேம், இந்த பங்களா தான் இருக்கிறதுலே ரொம்ப தூசியா இருக்கு மேம். இதுவும் க்ளீன் பண்ணோம்னா தான் டெக்கரேட் பண்ண முடியும் மேம். இங்கேயும் க்ளீன் பண்றோம் மேம். இங்க பாருங்க மேம், இந்த பிளேஸ் ஃபுல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த பங்களா மட்டும் அழுக்கா இருந்தா நல்லாவா இருக்கும்?
சரி ஓகேம்மா, க்ளீன் பண்ணுங்க.
Thank you ma'am. Mini, இங்க பாத்தியா, இந்த இப்போ கீழே இருக்கிற ஏரியா ஃபுல்லா நான் க்ளீன் பண்ணிடுவேன். ஆனா இந்த பங்களாக்கு மேல எப்படிப்பா க்ளீன் பண்றது? அது ரொம்ப ஹைட்டா இருக்கே. அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குப்பா. இங்க எங்கேயாவது ஏணி இருக்கான்னு பார்த்துட்டு வரேன். அதை வச்சு ஏறி நம்ம இங்க மேல ஃபுல்லா கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? ஏய் மினி, என்ன விளாடுறியா? இந்த காட்டுக்குள்ள போய் எங்கேருந்து ஏணி தேடுறது? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். இங்க கீழே மட்டும் ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மேல இந்த காம்பவுண்ட் வால் இருக்கு பாரு, அது மேல ஏறினோம்னா மேல ஈஸியா கிளியர் பண்ணிடலாம். ஏய், நீ சொன்னதும் கரெக்ட் தான்ப்பா. இந்த காம்பவுண்ட் வால் மேல ஏறினோம்னா ஈஸியா துடைக்க முடியுது. இங்க பாரு எவ்வளவு அழுக்கா இருக்கு. இந்த பங்களா கட்டி எப்படியும் 100-150 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் இவ்வளோ பழசா இருக்கு. ஏய் ரீட்டா, இங்க பாரு, இங்க பெரிய ஓட்டை மாதிரி இருக்குப்பா. எவ்வளவு பெருசா இருக்கு பாரு. நம்ம இதுக்குள்ள எட்டி பார்ப்போமா? அப்போ உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியும்ல. ஏய் மினி, இப்ப நீ கீழே இறங்குறியா இல்ல நான் மேம்கிட்ட சொல்லவா? மேம் தான் அப்பவே கிளியரா சொன்னாங்கல்ல, இந்த பங்களாக்குள்ளலாம் பார்க்க கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு. அவங்க நம்மளை க்ளீன் பண்ண விட்டதே பெரிய விஷயம். சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் எட்டி பார்க்கல. இந்த கதவு பாரு ரொம்ப பழசா இருக்கு, இதை ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ணுவோம். ஏய், இந்த கதவை பாருப்பா, இந்த கதவுலலாம் ரத்தமா இருக்கு. அச்சச்சோ. ஆமாப்பா, நீ சொல்ற மாதிரி இது ரத்தம் தான். எனக்கு இங்க இருக்கிறதுக்கு பயமா இருக்கு. வாப்பா நம்ம கீழே போலாம். கீழே கூட போய் கிளியர் பண்ணிக்குவோம். இங்க க்ளீன் பண்ண வரைக்கும் போதும், வா போலாம். இது யாரோட ரத்தமா இருக்கும்? ஏய் மினி, நீ அதுவா நமக்கு முக்கியம். சீக்கிரம் இந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டு வாப்பா, கீழே போலாம்.
ஏய் அங்க பாருப்பா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து அந்த இடம் ஃபுல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃபுல்லா கிளியர் ஆயிரும். வாவ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து இந்த இடத்தையே க்ளீன் பண்ணிட்டீங்கம்மா. Well done. ஆக்சுவலாக நாங்கள் வந்து இங்கே க்ளீன் பண்ணுறதுக்காக ஆள் வர சொல்லியிருந்தோம். இந்த பங்களால யாருமே க்ளீன் பண்ண வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பட் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் எவ்வளோ தைரியமாக எல்லாமே க்ளீன் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்கீங்கம்மா. ஓகே, பட் இதுக்கே ரொம்ப டைம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நெக்ஸ்ட் இப்போ டெக்கரேஷன் திங்ஸ் எல்லாருமே ஆளுக்கு ஒவ்வொரு வேலையாக செப்பரேட்டாக பிரிச்சுக்கோங்கம்மா. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக ஒர்க் எல்லாமே முடியும். மேம், நாங்கள் இந்த க்ளீனிங் ஒர்க்கே எல்லாரும் பிரித்து தான் மேம் பண்ணோம். அதனால தான் எங்களால் இவ்வளோ நீட்டாக பண்ண முடிஞ்சது. அதே மாதிரி மற்ற வேலையும் நாங்கள் எல்லாரும் ஷேர் பண்ணியே பண்ணுறோம் ma'am. Hey Red Rose, Rita, Mini, Riya எல்லாரும் இங்கே வாங்கப்பா. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஃபர்ஸ்ட் இந்த கிறிஸ்மஸ் டெக்கரேஷனுக்கு என்னென்ன வேணுன்றதை பிளான் பண்ணலாம்.
ரெனி, கிறிஸ்மஸ் ட்ரீ பண்ற ஒர்க்கை நான் பாத்துக்கிறேன்.
சரி ஓகே, அப்போ மினி வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ பண்ண போறா.
ரெனி, அந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணணும்ல, அந்த ஒர்க்கை நான் பாத்துக்கிறேன்ப்பா.
ஓகே, கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேஷன்ஸ் வந்து ரியா. நெக்ஸ்ட் யார் என்ன பண்ண போறீங்க?
ரெனி, இங்க பாருப்பா, இந்த இடமே ரொம்ப இருட்டா இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அதனால கண்டிப்பா இங்க சீரியல் லைட் வைக்கலன்னா நல்லா இருக்காது. சோ அந்த சீரியல் லைட் வைக்கிற பொறுப்பை நான் பாத்துக்கிறேன்.
ஓகே, அப்போ சீரியல் லைட் டெக்கரேஷன்ஸ்லாம் ரீட்டான்னு வச்சுக்கலாம். என்ன ஓகே தானே? ஓகே, ஆனால் ஏதோ ஒன்று குறையிற மாதிரி இருக்கு. ஆ, ஞாபகம் வந்துருச்சு. இந்த மரத்தை தான் அப்போலேருந்து நினச்சிட்டு இருந்தேன். இதெல்லாம் வெட்டிட்டு நம்ம எக்ஸ்மஸ் ட்ரீ வச்சா நல்லா இருக்கும். நம்ம வேணா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு பார்ப்போம். ரியா, இந்த மரம்லாம் இருக்குல்ல, டிஸ்டர்பன்ஸாக இருக்குப்பா, நம்ம எதுவுமே பண்ண முடியலை. அதனால இதெல்லாம் வெட்டிட்டு நம்ம கிறிஸ்மஸ் ட்ரீ இங்கே வச்சா நல்லா இருக்கும்பா.
ஏய் ரெனி, நீ என்ன விளையாடுறியாப்பா? இந்த மரம்லாம் பாத்தியா எவ்வளோ பெருசா இருக்கு. இதெல்லாம் எப்படியோ 150 வருஷம் 200 வருஷம் பழமையானதா இருக்கும். அதை அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் வெட்ட முடியாது. அதனால இந்த மரம் வெட்டுற கான்செப்டை இதோட விட்டுரு. நம்ம எக்ஸ்மஸ் ட்ரீ வந்து இந்த மரத்துக்கு இடையில கொஞ்சம் கேப் இருக்கு இல்லையா, அங்கே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ட்ரீ வேணா நம்ம அந்த பங்களா பக்கத்துல வச்சுக்கலாம். என்ன ஓகேவா?
சரி, அப்போ இந்த மரத்தை டெக்கரேட் பண்ணுற மாதிரி நான் ஒன்று எடுத்துகிட்டு வரேன். இங்கே பார்த்தீங்களா ஸ்டார்ஸ். இந்த ஸ்டார்ஸை வந்து இந்த மரத்தில் வச்சோன்னு வச்சுக்கவேன், ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இந்த காஞ்சி பட்டு போன மரம் பாரு, இதுதான் ரொம்ப மோசமாக இருக்குது. அதுக்கு நம்ம இந்த பிங்க் கலர் ஸ்டார் மட்டும் மாட்டி விட்டோன்னு வச்சுக்கவேன், அந்த மரமே ரொம்ப பிரைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த க்ரீன் கலர் மரம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இந்த க்ரீன் கலர் ஸ்டார். இது எப்படி இருக்கு பாருங்கப்பா. ஏய், இந்த மரமே கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி தான்ப்பா இருக்கு. இதுக்கு ஒரு ஸ்டார் வச்சா அழகா இருக்குல்ல. வாவ், இது சூப்பரா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த காஞ்ச மரம் இருக்கு பாரு, அதுக்கு தான் இந்த பிங்க் கலர் ஸ்டார். இது மட்டும் மாட்டினோம், அந்த மரமே அப்படியே புதுசான மாதிரி இருக்கும்.
ரெனி, நம்ம அந்த ஸ்டார்ல லைட் வைப்பாங்கல்லப்பா, அது மாதிரி எதுவும் வைக்கலையா?
அதுக்கு நான் வேற ஐடியா வச்சிருக்கேன்ப்பா, அது அப்புறம் சொல்றேன். இப்போ நான் மேம் பேசிட்டு இருந்ததை கேட்டேன். உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குப்பா. அக்கா, என்னது சர்ப்ரைஸா? அது என்னன்னு என்கிட்ட மட்டும் சொல்லுங்கக்கா. ஏ லக்ஷு, அதான் சர்ப்ரைஸ்னு சொல்றாள, அப்படின்னா யார்கிட்டையும் சொல்ல முடியாது. அது நடக்கும்போது நீ தெரிஞ்சுக்கோ. சரி ரெனி, இப்போ இந்த மரத்தை விட அந்த வீடு இருக்கு பாரு, இந்த பங்களா, அதுதான் ரொம்ப பழசா இருக்கு. அதுக்கு கூட எனக்கு தெரிஞ்சு இந்த பிங்க் கலர் ஸ்டாரை வந்து அந்த பங்களாக்கு மாட்டினாதான்ப்பா நல்லா இருக்கும். நீ வேணா ட்ரை பண்ணி பாரு, சூப்பரா இருக்கும். பாரு, இந்த பங்களாக்கு தான் இந்த ஸ்டார் அழகா இருக்கு.
ஆமா, நீ சொல்றது கரெக்டு தான். ஸ்டார்லாம் எப்போவுமே வீட்டில் தான் மாட்டுவாங்க. அதனால இந்த ஸ்டாரை இங்கே மாட்டினாதான் நல்லா இருக்கு. சரி, ஓகே. அப்போ இந்த கிரீன் கலர் ஸ்டாரை வந்து இந்த மரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவோமா?
ஆமா ரெனி, அந்த கிரீன் கலர் மரம் கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி தான் இருக்கு. அதனால அதுக்கு ஸ்டாரே தேவையில்ல. இந்த காஞ்ச மரம் இருக்கு பாரு, அதுக்கு மாட்டி விடு, அப்பதான் சூப்பரா இருக்கும்.
சரிப்பா, நீ சொன்ன மாதிரியே இந்த மரத்துக்கே மாத்திரலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.